கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேச போற தேவ வார்த்தை 1 சாமுவேல் என்கிற அதிகாரத்தில் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், நாம் அன்னாள் பற்றி பார்க்க போறோம். அல்லேலூயா. இன்னைக்கு அன்னாள் போலதான் என்னோட வாழ்க்கையில கூட காணப்படுகிறது பாஸ்டர். நான் குழந்தை இல்லாம இருக்கிறேன் பல வருஷமாக, 10 வருஷம் குழந்தை இல்லை, 20 வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு ஒருவேளை ஒரு கவலையோடு அழுது கொண்டிருக்கிறாயா? பயப்படாத. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்துல ஓடோடி போய் அவள் கண்ணீர் விட்டு அழுதாள். ஆண்டவரே, நான் மனுஷனால் நிந்திக்கப்படுகிறேன், மனுஷனுடைய வார்த்தையினால் நான் அவமானப்படுகிறேன், என்னால தலை நிமிர்ந்து பார்க்க முடியல ஆண்டவரே என்று அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வைராக்கியமா ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு அவன் ஜெபம், ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணினான். அல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க ஒரு குழந்தை கொடுத்தால் என்று சொன்னால் அந்த குழந்தை நான் உமக்காக நான் வளர்க்கிறேன் என்று ஒரு பொருத்தனை எடுத்தான். இன்னைக்கு நீங்களும் அப்படியே செய்யும் போது, ஆண்டவரே, நான் ஆண்டவரே உமக்காக நான் என்ன பண்ண போறேன், பரிந்து பேச போறேன் ஆண்டவரே, அப்பா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை நான் உம்முடைய பிள்ளையா வளர்க்கிறேன் என்று ஒரு பொருத்தனை வைத்து பாருங்களா. கண்டிப்பா கர்த்தர் எத்தனை வருஷங்கள் நீங்கள் குழந்தை இல்லாம இருக்கீங்களோ அந்த வருஷத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவார், இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு நன்மை கொடுப்பாரு. கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களோட வாழ்க்கையில அவர் காண செய்வாரு. தயவு செய்து நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி அன்னாளுக்கு எப்படி குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரோ அது போல நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீர் விட்டு அழுது கேட்கும்போது நிச்சயமா ஆண்டவர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. ஒரு குட்டி சாமுவேல் ஆண்டவர் கண்டிப்பா கொடுப்பாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.